இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி இன்றைக்கி சண்டே இன்றைக்கி எல்லாம் வேறு லெவலாக இருப்பீங்க. நான் இன்றைக்கி ஒரு நாள் வேறு லெவலாக ஊருக்கு வந்திருக்கேன். ஏதோ ஒரு வேலையாக, பர்சனல் வேலையாக வந்தேன். ஏன்னா அண்ணன் நிற்கிறாருங்க, அவர்கிட்ட தான் போய் நிற்க போகிறேன். தெரியுதுங்களா? ஆமாம். அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி இன்றைக்கி சண்டே இன்றைக்கி எல்லாம் வேறு லெவலாக இருப்பீங்க. நான் இன்றைக்கி ஒரு நாள் வேறு லெவலாக ஊருக்கு வந்திருக்கேன். ஏதோ ஒரு வேலையாக, பர்சனல் வேலையாக வந்தேன். ஸோ இங்கே தான் இருப்பேன். இப்போது அண்ணன் வீட்டுக்கு தான் போகிறேன். அண்ணனுக்கு வரேன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் பண்ணலை. அவருடைய ரியாக்ஷன் எப்படிங்கன்னு சொல்லி பார்ப்போம். கண்டிப்பாக என்ன சொல்கிற பார்ப்போம். வாங்க, அதே நான் பதிவில் காட்டுறேன். பதிவுக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. கண்டிப்பாக. ஓகே, பாய். அப்படியே நம்ம கூட ஒரு பாணியை பார்ப்போம். வாங்க போகலாம். ஏன்னா அண்ணன் நிற்கிறாருங்க, அவர்கிட்ட தான் போய் நிற்க போகிறேன். தெரியுதுங்களா? ஆமாம்.
ஐயோ.
பார்த்தியா அவரோட ரியாக்ஷன் எப்படிக்குது பார்த்தியா?
இப்போதான் ரகு வர்றான்டான்னு, இப்போதான் ரகு வர்றான்னு சொல்ல இவன் பார்த்துனே இருக்கிறான் பாரு, ஜெயக்குமார் வர்றான்னு சொல்லிட்டோன்னே இப்போ பாரு, வணக்கம் பண்ணிட்டான் பாரு.
எப்படிக்குது பார்த்துக்கோ, எப்படிக்குது பார்த்துக்கோ. அவரோட ரியாக்ஷன் எப்படிக்குது பாருங்க. வணக்கம் மாமா. பாரு, அங்கே வேறு மாமா ஒருத்தர். சரி, கட் பண்ணு.
இப்போதான்ப்பா ஜஸ்ட்டு.
என்ன இன்னும் ஊருக்கு போகலையா? ஏடா போயிட்டு வந்தியா?
வாப்பா டேய்,
இல்லை ஊருக்கு போகலையா, போயிட்டு வந்தியா?
கூப்பிட்டேன். வணக்கம் மாமா.
மாமா வண்டியில வந்தீங்களா?
இல்லை, நான் கால் அண்ணன்கிட்ட வந்து பார்த்தாச்சு. அண்ணன் வந்து பிஸ்கா பிஸ்கான்னு முழிக்கிறாரு. ஃபோன் பண்ணாமல் இருந்தேன், அப்படியே சும்மா ஒரு கடுப்பாயிட்டுக்காரு இவர்.
நாங்கள் கொல்லியிலேருந்து வந்தோம்.
ஓகே, வந்தேங்க. ரோட்டில் அண்ணனே இருந்தார். அண்ணனை பார்த்தாச்சு, டீயை சாப்பிட்டாச்சு. இப்போ அப்படியே கிளம்பிட்டோம். வாங்க அப்படியே போவோம். அங்கே முன்னாடி போகிறாங்க பார்த்தியா? முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. ஸோ நம்ம அப்படியே பின்னால் போகலாம். வாங்க. அப்பா உட்காந்துருக்காரு. இன்னும் யாரும் வரல, இன்னும் வரணும். ஸோ அதுக்காக வெயிட்டிங். ஒரு சிலர் எல்லாம் இங்கே வெளியில் இருக்காங்க, இன்னும் வரல. வந்ததுக்கப்புறம் தான் ஆரம்பிப்பாங்க. நம்ம பார்ப்போம்.
காசு யாராலையும் ரெண்டாயிரம் எடுத்து கொடுக்க முடியாதுன்னு யாரும் இல்லை ஆண்டாமங்கலத்தில்.
போன வாரம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு இங்கெல்லாம் சரியான கூட்டம், கிஜி கிஜி கிஜின்னு கூட்டம் வந்ததுங்க. இப்போ ஃப்ரீயாக இருக்கு பாருங்க.
எல்லாம் நினச்சி அவங்களே எடுத்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க ஜனங்க.
யாராவது வந்தீங்கன்னா கோயிலை பார்க்கணுன்னு இந்த மாதிரி நேரத்தில் ஃப்ரீயாக பார்த்துட்டு போகலாம். எங்கள் அப்பா உட்காந்துருக்காரு, உதயசங்கர் பேசிகிட்டு இருக்கான், பிரகாஷ் நிற்கிறாரு.
ஆனால் நான் எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு நூறுரூபான்னாக்கா பிரகாஷ் நூறுரூபா கட்டவே இல்லைப்பா சீட்டுக்கு அப்படின்னு நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன்.
ஸோ ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா அங்கே பெருகிட்டு இருக்காங்க.
வந்துட்டு போட்டோம், சாப்பிட்டு போட்டுக்கார என்ன காலேஜ் எனக்கு சாப்பிட்டு வாங்க.
இப்போ எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா, போன வாரம் நாற்பத்தெட்டாவது நாள் மண்டல பூஜை ஆச்சு இல்லையா, அங்கே தான் இருக்கிறோம். ஸோ அங்கே தான் அந்த கோயிலுக்கிட்ட தான் வந்திருக்கோம். முனீஸ்வரர் குலதெய்வத்தை தான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கணக்கு பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். கூட உதயசங்கர், கூட அப்பா இருக்கார். அங்கே வந்து பிரகாஷ் நின்றுருக்காரு.
அதான்ப்பா
பிரகாஷ் பிரகாஷ் நான் இங்கே கோயிலுக்கிட்ட தான் இருக்கோம்.
மாதம் மாதம் எல்லாரும் ஒன்றா கூடுவோம், சந்திப்போம். ஒரு இது இருக்கும், ஒரு கோயில் கட்டுறது.
வாங்க பார்ப்போம். பதிவு போடலாமா? அப்பனை வந்து பார்த்தாச்சு, தரிசனம் பண்ணியாச்சு. அப்பனை இன்றைக்கி எட்டு நாள் ஆச்சு அப்பனை பார்த்து. இன்றைக்கி மறுபடியும் இன்றைக்கி வந்து பார்த்துருக்கேன். ஜூம் பண்ணி பார்க்கலாமா?
முடியல ஒன்றும் பிரகாஷ்.
எம்பெருமான் என் கொள்காக்கும் முனீஸ்வரனே. பார்த்தீங்களா, இன்றைக்கி எட்டு நாள் ஆச்சு இவருக்கு மண்டல பூஜை முடித்து இன்றைக்கி வந்திருக்க திருப்பி. இன்றைக்கி இங்கே வந்து ஒரு மன நிம்மதிங்க, ரொம்ப அருமையாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்தா ஒரு லைக் கொடுத்துருங்க.
ஓகே நண்பர்களே, கோயில்கிட்ட வந்து வேலை முடிஞ்சுது. கண்டிப்பாக நம்ம பதிவு பிடித்த லைக் கொடுத்துருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுதான் முதல் தடவை பார்க்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த நாள் சந்திக்கலாம். பாய், see you.